ஏழாவது சர்க்கம். சப்தரிஷிகள் குறிப்பிட்ட மூன்று நாள் சென்றபின் விவாகத்திற்கான நல்ல தினத்தில் உறவினர்களுடன் இருந்து கொண்டு விவாகத்திற்குப் பூர்வாங்கமாகச் செய்ய வேண்டிய சில நற்காரியங்களை பார்வதிக்கு ஹிமவான் செய்வித்தான். சந்திரனை ஔஷதிகளுக்குத் தலைவனாகக் கூறுவர். அவனுடைய வளர்ச்சி இருக்கும் சமயம் சுக்ல பக்ஷம். சுக்ல பக்ஷத்தில் விவாகம் முதலிய சுப சடங்குகளைச் செய்யும்படி சாஸ்திரம் கூறுகிறது. விவாக லக்னத்திற்கு ஏழாவது இடத்தை ஜாமித்ரம் என்பர். அதிலே கிரகங்கள் இல்லாமல் இருப்பதுதான் அதற்குக் குணமாகும். இதையே ஏழாமிடம் சுத்தி என்று கூறுவர். பெண்ணின் நலத்தைக் கருதி ஜாமித்ர குணம் வேண்டுமென்பர். ஜாமித்ரம் என்பது லக்னத்திற்கு உரியது, தினத்திற்கு உரியது அல்ல. ஆதலால் பதத்தின் பொருளை விட்டு விவாகத்திற்குப் பொருத்தமான என்று பொருள் கொள்ள வேண்டும் என்பர் அருணகிரி. நகர ஜனங்கள் அனைவரும் பார்வதியிடம் அன்பு பூண்டவர்கள். அவளுடைய விவாகத்தைத் தமது வீட்டில் நடக்கும் விவாகமாகவே கருதி தோரணம் கட்டுதல், கோலமிடுதல், அலங்கரித்தல் முதலான மங்கள காரியங்களில் ஈடுபட்டனர். அதேபோல் ஹிமவானது அந்தப்புரத்திலும் ஸ்திரீகள் மங்களப் பொருள்களைச் சேகரிப்பதில் சுறுசுறுப்புடன் இருந்தனர். இதனைப் பார்க்கும் பொழுது இது ஹிமவான் வீடு, இவை பிறரது வீடுகள் என்று பேதமே தெரியவில்லை அந்நகரத்தில். அந்தப்புரமும் பிற வீடுகளும் சேர்ந்து கல்யாணம் நடக்கவிருக்கும் ஒரே வீடு போல் காணப்பட்டன. கல்பக விருக்ஷங்களில் ஒன்றாகிய சந்தானகத்தின் மலர்கள் வீதியெங்கும் தூவப்பட்டு இருந்தன. சீனாவினின்றும் வந்த பட்டுக்களால் நகரத்தில் துவஜங்களைக் கட்டினர். நகரத்திற்கு வெளியிலே பொன்மயமான வாசலை அமைத்தனர். இவற்றால் மிகப் பொலிவுடன் இருந்த அந்த நகரம் வேறு இடத்திலிருக்கும் ஸ்வர்க்கம் போல் காணப்பட்டது. ஹிமவானுக்குப் பல புத்திரர்களும் புத்திரிகளும் இருந்தனர். ஆயினும் பார்வதிக்கு விவாகம் சமீபத்திலிருந்ததால் அவளிடம் தாய் தந்தையர் மிகவும் அன்பு செலுத்தினர். தங்களின் உயிராகக் கருதினர். வெகுநாள் காணாதவளைக் காண்பது போலும் செத்துப் பிழைத்தவளைக் காண்பது போலும் எண்ணி மகிழ்ந்தனர். உறவினரான ஸ்திரீகள் அன்பினால் பார்வதியைத் தம்மிடம் அழைத்து மடியில் வைத்து ஆசீர்வதித்தனர். ஆபரணங்களும் அணிவித்தனர். ஒருவர் தந்த ஆபரணத்தை அணிந்து அனுபவித்த பின்னர் மற்றவர் தந்தவற்றையும் அனுபவித்தாள். ஹிமவானுடைய வம்சத்திலுள்ளவர்களின் அன்பு அவரவர்களது மக்கள் முதலிய பிற உறவினரால் பகுக்கப்பட்டதாயினும் அச்சமயம் அவள் ஒருத்தியிடமே ஒருமுகமாகச் சென்றது.
சுமங்கலிகளான ஸ்திரீகள் உத்தர நக்ஷத்திரம் கூடிய சுப தினத்தில் மித்ர முகூர்த்தத்தில் பார்வதிக்கு விவாகத்திற்கான அலங்காரத்தைச் செய்யத் தொடங்கினர். விவாகத்திற்கான மங்கள ஸ்நானம் செய்விப்பதற்கு முன் பார்வதிக்கு உறவினர்கள் எண்ணெய் ஸ்நானம் செய்விக்க முற்பட்டனர். அதற்கான அலங்காரத்தையும் அவர்கள் அவளுக்குச் செய்தனர். வெண்கடுகுடன் கூடிய அருகம்புல்லை அவள் சிரசில் வைத்தனர். கஸ்தூரியின் பரிமளம் உடைய பட்டு வஸ்திரத்தை அணிவித்தனர். க்ஷத்திரியப் பெண்கள் விவாக காலத்தில் பாணத்தைக் கையில் வைத்திருக்க வேண்டுமாதலால் ஒரு பாணத்தைக் கையில் பிடித்திருந்தாள் பார்வதி. இத்தகைய அப்யங்க அணி பார்வதியால் அழகு பெற்றதாயிற்று. அழகு தரும் பொருளும் அவளால் அழகு பெற்றது. அப்யங்கத்திற்கான அலங்காரத்தினால் அவளும் அழகு பெற்று விளங்கினாள். கையிலே பாணம் ஏந்திய அந்த யுவதி சூரியனது கிரணத்தின் தொடர்பு பெற்று விருத்தியடைகின்ற சுக்ல பக்ஷத்தின் ஆரம்பத்தில் உள்ள சந்திரகலை போல் மிக அழகுடன் விளங்கினாள். பார்வதியின் சரீரத்தில் தடவப்பட்ட எண்ணெயை லோத்ரப்பட்டையின் பொடியைத் தடவி தேய்த்து நீக்கினர். பின் இதனால் ஏற்பட்ட வறட்சியைப் போக்கி நல்ல நிறம் தர கஸ்தூரி மஞ்சள் சாந்தை உடல் முழுவதும் பூசினர். ஸ்நானம் செய்வதற்குத் தக்க வஸ்திரமணிந்த அவளை ஸ்நானம் செய்விப்பதற்காக ஏகாந்தமான ஒரு நாற்கால் மண்டபத்திற்கு அழைத்துச் சென்றனர். அங்குள்ள ஸ்திரீகள் வைடூரிய ரத்னம் பதித்த தரையை உடைய முத்துச் சரங்களால் அலங்கரிக்கப்பட்ட அழகான அம்மண்டபத்தில் வாத்தியங்கள் முழங்க தங்கக் குடங்களினின்றும் புண்ணிய தீர்த்தங்களை ஊற்றி பார்வதிக்கு மங்கள ஸ்நானம் செய்வித்தனர். விவாகத்திற்கான ஸ்நானம் செய்து பார்வதி வெண்மையான பட்டு வஸ்திரத்தைத் தரித்தாள். இந்நிலையில் அவள் மழையினால் நனைந்து வெண்மையான நாணல் புஷ்பங்களையுடைய பூமி போல் காணப்பட்டாள். ஸ்நான மண்டபத்திலிருந்து பார்வதியை ஸ்திரீகள் அலங்கார மண்டபத்திற்கு அழைத்துச் சென்றனர். அம்மண்டபம் விதானமுடையதாகவும் நான்கு இரத்தினமயமான தூண்களை உடையதாகவும் இருந்தது. அம்மண்டபத்தின் மத்தியில் அவள் அமர்வதற்காக நல்ல ஆசனம் ஒன்று போடப்பட்டிருந்தது. பார்வதியை அம்மண்டபத்தில் ஆசனத்தில் கிழக்கு நோக்கி அமர வைத்தனர். அலங்காரப் பொருள்கள் எல்லாம் சித்தமாக எதிரில் இருக்கும் பொழுதும் அந்த ஸ்திரீகள் பார்வதியின் இயற்கையான எழிலினால் வசீகரிக்கப்பட்டு தாம் செய்ய வேண்டியதையும் மறந்து ஒரு க்ஷணம் திகைத்தனர். கூந்தலின் ஈரத்தை அகில் புகையின் உஷ்ணத்தினால் போக்கி, கூந்தலின் உட்புறத்திலும் சில மலர்களை வைத்து அருகம்புல்லை இடையிடையே தொடுத்துள்ள இலுப்பைப் பூ சரத்தைக் கொண்டு கூந்தலை அழகாக முடிந்தாள்.
பார்வதியின் சரீரத்தில் வெண் அகில் சாந்தை பூசிய பின் கோரோசனைத் திரவத்தினால் கொடி, இலை, பூ இவை போன்ற வரிகளை எழுதி அலங்கரித்தனர். வெண்ணிறமான சரீரமும் பொன்னிறமான வரிகளையுமுடைய பார்வதி பொன்னிறமான சக்ரவாக பக்ஷிகள் அமர்ந்திருக்கும் வெண்மையான மணல் திட்டுக்களை உடைய கங்கையை விடச் சிறந்த தோற்றம் பெற்றிருந்தாள். கருத்த அளகங்களுடன் கூடிய பார்வதியின் முகம் வண்டுடன் கூடிய தாமரை, மேகத் துணுக்குடன் கூடிய சந்திர பிம்பம் இவற்றைக் காட்டிலும் மிக அழகாக இருந்ததால் அவளுடைய முகத்திற்கு உவமையாக அவ்விரண்டையும் கூறுவதற்கு இடமே இல்லாமல் போயிற்று. லோத்ரச் சாந்தினைத் தடவி எண்ணெயை நீக்கியதால் பார்வதியின் கன்னங்கள் பிரகாசமாக இருந்தன. மேலும் கோரோசனையினால் நல்ல நிறம் பெற்று விளங்கின. அலங்காரத்திற்காக யவ தான்யத்தின் நீண்ட முளைகளை அவள் காதுகளில் மேல் வைத்த பொழுது அம்முளைகள் நல்ல நிறப் பின்னணியைப் பெற்றதால் அழகு பெற்று காண்போரின் கண்களைத் தம்மிடமே நிலையாக இருக்கும்படி இழுத்தன. பார்வதியின் சரீரத்தில் வலது பாகமும் இடது பாகமும் ஏற்றத்தாழ்வின்றி ஒரே வகையில் அமைந்து இருந்தன. அவளது கீழ் உதடு மெல்லிய ஒரு கோட்டினால் இடையிலே பகுக்கப்பட்டு இருந்தது. இயற்கையாகவே சிவந்த உதட்டிற்குச் செம்பஞ்சுச் சாரம் பூசி தேன் மெழுகினால் மெருகிட்டனர். எனவே உதடு மிக அழகுற்றதாய் கணவனால் காணப்பெறுதல் என்ற அழகின் நற்பயனை அண்மையில் உடையதாய் சிறிதே அசைவதாய் இருந்தது. அவளது முகத்தின் அழகை விவரித்துக் கூற முடியாதபடி அதிகமாக்கியது. பார்வதியின் பாதங்களுக்குச் செவ்வர்ணம் பூசிய பின், உனது கோபத்தைத் தணிக்க சிவபிரான் உன் கால்களில் விழும் பொழுது அவர் சிரசிலுள்ள சந்திரனை இப்பாதத்தால் நீ உதைக்க வேண்டும் என ஆசீர்வதித்தாள் ஒரு தோழி. இதனைக் கேட்ட பார்வதி ஒன்றும் கூறாமல் ஒரு மாலையினால் மெதுவாக அவளைத் தட்டினாள். அணி செய்விக்கும் பெண்கள் நன்கு வளர்ந்துள்ள நீலத் தாமரையின் இதழ் போல் கருத்து நீண்டு அகன்று இருந்த பார்வதியின் கண்களைக் கண்ட பின்னும் மையைக் கையிலே எடுத்தது மையிடுதல் மங்களம் என்று கருதியதால் மட்டுமே. அவள் கண்களுக்கு மை அழகு செய்யும் என்ற கருத்தினால் அல்ல. புஷ்பங்கள் தோன்றும் கொடி போன்றும், உதயமாகின்ற நட்சத்திரங்களை உடைய இரவு போன்றும், பறவைகள் வந்து அமரும் நதி போன்றும் ஒன்றையடுத்து ஒன்றாக ஆபரணம் அணிவிக்கப்படும் பார்வதி அழகுடன் விளங்கினாள். அலங்காரம் செய்தபின் பணிப்பெண்கள் பார்வதியின் முன் கண்ணாடியை வைத்தனர். கண்ணாடியில் தன்னழகைக் கண்டவுடன் ஆச்சரியத்தினால் பார்வதியின் கண்கள் அசைவற்று நின்றன. இவ்வழகை சிவபிரான் காண வேண்டுமென்ற விருப்பத்தால் சீக்கிரமே அவர் இருக்கும் இடத்திற்குச் செல்ல மனத்துள் அவள் விரைந்தாள். ஏனெனில் ஸ்திரீகளின் அழகைக் காண வேண்டியவரும் கண்டு மகிழ வேண்டியவரும் கணவர்தாம்.
மேனை பார்வதியின் காதுகளிலே யானை தந்தத்தினால் செய்யப்பட்ட வெண்ணிறமான காதணியை அணிவித்தாள். திலகமிட விரும்பிக் குழைத்த மஞ்சள் நிறத்தாலகத்தையும் மணச்சிலையையும் இரு விரல்களில் எடுத்துக் கொண்டு இடது கையினால் முகவாயைப் பிடித்து பார்வதியின் முகத்தை நிமிர்த்தினாள். பார்வதிக்கு யௌவனம் தோன்றிய நாளிலிருந்தே மேனையின் மனத்தில் அவளை நல்ல வரனுக்கு விவாகம் செய்து தரவேண்டுமென்ற விருப்பம் உண்டாயிற்று. கணவரது வீட்டில் பார்வதி வாழ வேண்டிய வகைகளைப் பற்றி மேனையின் மனத்தில் தோன்றிய ஆசைகள் எல்லாவற்றினையும் விட முதன் முதலில் தோன்றியது இவ்விருப்பமே. தாய் திலகமிடுதலே விவாகத்தின் தொடக்கத்தைக் குறிக்குமாகையால் மேனை சந்தோஷத்தினால் ஆனந்த பாஷ்பம் கண்களை மறைக்க மிகச் சிரமத்துடன் பார்வதியின் நெற்றியில் தனது ஆசையே உருவமெடுத்து வந்தது போன்ற திலகத்தை ஹரிதாலம், மணச்சிலையில் இவைகளால் இட்டாள். மேனை ஆட்டு ரோமத்தினாலான மங்கள நூலைப் பார்வதியின் கையில் கட்டினாள். ஆனந்த பாஷ்பம் காரணமாகக் கண் கலங்கியிருந்ததால் மேனை நன்கு பார்க்க முடியவில்லை. எனவே மங்கள நூலை அது இருக்க வேண்டிய இடத்தில் வைக்காமல் வேறு இடத்தில் வைத்துக் கட்ட முற்பட்டாள். தாதி சரியான இடத்தில் இருக்கும்படி அதனை ஒதுக்கினாள். வெண்பட்டு அணிந்த பார்வதி நுரை திரளையுடைய பாற்கடலின் கரைபோல் காணப்பட்டாள். புதிய கண்ணாடியைக் கையிலேந்திய அவள் பூர்ண சந்திரனை உடைய சரத்கால இரவு போல் இருந்தாள். இந்நிலையில் அவள் மிக சௌந்தரியத்துடன் விளங்கினாள். மேனை செய்ய வேண்டியதனைத்தையும் நன்கு அறிந்தவள். எனவே விவாகத்திற்கு முன் விசேஷமாகப் பூஜிக்கப்பட்ட குல தெய்வங்களை வணங்கும்படி பார்வதிக்குக் கூறி வணங்கச் செய்தாள். அதன் பின் உறவினரும் பதிவிரதையுமான ஸ்திரீகளுக்கு அவர்களின் வயது, குலம் முதலியவைகளை அனுசரித்து முறையே வந்தனம் செய்யும்படி கூறினாள். கணவரது அன்பை முற்றிலும் நீயே அடைய வேண்டும் என்று அப்பதிவிரதைகள் ஆசீர்வாதம் செய்தனர். அவ்வாசீர்வாதம் கிடைத்தற்கரிய ஒரு பயனை அடையும்படி கூறியதேயானாலும் விவாகத்திற்குப் பின் அன்பு மாத்திரமே அன்றி சிவபிரானது சரீரத்தில் பாதியையும் பெற்றதால் பார்வதி அவ்வாசீர்வாதம் ஒரு சிறிய பலனையே கூறியதாகக் கருதும்படி செய்துவிட்டாள். ஆசீர்வாதத்தில் கூறிய பயனைக் காட்டிலும் அதிகப் பயன் பெற்றாள். செய்ய வேண்டியதைச் செய்வதிலே திறமை வாய்ந்தவன் ஹிமவான். நல்ல பண்புடையவன். அவன் பெண்ணிற்குச் செய்ய வேண்டிய விவாக தீட்சையைத் தன் உற்சாகத்திற்கும் செல்வத்திற்கும் தக்கபடி செய்து முடித்தபின் நண்பர்களுடன் சபையில் சிவபிரானுடைய வருகையை எதிர்நோக்கியிருந்தான்.
உமைக்கு அலங்காரம் முதலிய விவாக தீக்ஷை நடந்த அதே சமயத்தில் கைலாயத்தில் வரன் அணிந்து கொள்வதற்கான அலங்காரப் பொருள்களை பிரம்மி, மாகேஸ்வரி முதலான தாய்மார்கள் மரியாதையுடன் சிவபிரான் எதிரில் வைத்தனர். அப்பொருள்கள் எல்லாம் விவாகத்திற்கு ஏற்றனவாகவும் மிகச் சிறந்தனவாகவும் இருந்தன. தாய்மார்கள் வைத்த மங்களப் பொருள்களை அவர்களிடம் உள்ள மரியாதையினால் அங்கீகரித்ததற்கு அடையாளமாகத் தொட்டார் சிவபிரான். ஆனால் எடுத்துக் கொள்ளவில்லை. வல்லமை வாய்ந்த சிவபெருமானுக்கு முன்பே இருந்த விபூதி, கபாலம், யானைத்தோல், பாம்பு முதலியவைகளே உலகின் வரன் அணிவதற்கு உகந்த பொருளாக அவர் விருப்பத்தை அனுசரித்து மாறிவிட்டன. சத்ய சங்கல்பனான சிவபிரானது விருப்பப்படி விபூதி சந்தனமாயிற்று. கபாலம் தலையில் அணிகலனாயிற்று. யானைத்தோல் கோரோஜனையால் அழகு செய்யப்பட்ட கரையை உடைய வெண் பட்டாக மாறியது. நெற்றியிலிருந்த மூன்றாவது கண் ஹரிதான திலகமாக இருந்து சிவபிரானுக்கு அழகை அளித்தது. சிவபிரானது கழுத்து, கை, தோள், இடுப்பு முதலிய இடங்களில் எல்லாம் பாம்புகள் இருந்தன. அந்தந்த இடமும் ஒவ்வொரு வகை ஆபரணம் அணிவதாகும். எனவே ஆங்காங்கு இருந்த சர்ப்பங்கள் அவ்வவ்விடங்களிலே அணியும் ஆபரணமாக மாறிய பொழுது அவைகளின் உடல்கள் மாத்திரமே மாறின. அவைகளின் சிரசிலுள்ள ரத்தினங்கள் மாறவில்லை. அந்தந்த அணிகளிலே பதித்த ரத்தினங்களாக நின்றன அவை. கழுத்திலே இருந்த பாம்பு முத்து மாலையாகவும், தோளிலே இருந்தது தோள் வளையாகவும், கையிலே இருந்தது கங்கணமாகவும், இடையிலே இருந்தது உதர பந்தனம் என்ற ஆபரணமாகவும் மாறின என்பதாம். அழகிற்குத் தலையிலே ரத்தினம் அணிவர். சிவபிரானது முடியில் பகலிலும் ஒளி வீசுகின்ற களங்கமற்ற சந்திரன் இருப்பதால் வேறு ஆபரணத்தை அவர் ஏற்கத் தேவையில்லை. இவ்வாறு தமது சக்தியால் அணி செய்து கொண்ட சிவபிரான் தம் கருத்து அறிந்த பணியாளனால் கொண்டு வரப்பட்ட பளபளப்பான கத்தியில் தமது வடிவத்தைப் பார்த்துக் கொண்டார். சிவபிரான் நந்திகேஸ்வரரின் கையைப் பிடித்துக் கொண்டு தமது வாகனமான விருஷபத்தின் மேல் ஏறிப் புறப்பட்டார். வெண்மையான அவ்விருஷபம் சிவபிரானிடம் பக்தியால் தனது பெரிய வடிவத்தைச் சுருக்கிக் கொண்டு வந்த கைலாயம் போல் இருந்தது. அதன் முதுகில் புலித்தோல் போடப்பட்டு இருந்தது. சிவபிரானுக்குப் பின்னால் ஏழு தாய்மார்களும் தம் தமது வாகனமான ஹம்சம், மயில், காளை முதலியவற்றின் மேல் ஏறிக்கொண்டு புறப்பட்டனர். அவ்வாகனங்களின் அசைவினால் அவர்களது காதணிகள் அசைந்தன. சிவந்த ஒளிவட்டமுடையவையும் செந்தாமரை போன்றவையுமான தமது முகங்களால் ஆகாயத்தைத் தாமரைத் தடாகமாகச் செய்தவர்கள் போல் காணப்பட்டனர்.
பொன்னிறமுள்ள தாய்மார்களுக்குப் பின்னால் வெண்மையான கபாலத்தை அணிந்த கறுப்பு நிறமுடைய பத்ரகாளி சென்றாள். இந்நிலையில் அவள் வெண்ணிறக் கொக்குகளை உடையதும் தனக்கு முன்னால் வெகுதூரம் பொன்னிற மின்னலைத் தோற்றுவித்ததுமான கறுத்த மேகத் திரள்போல் காணப்பட்டாள். சிவபிரானுக்கு முன்னே செல்கின்ற சேவகர்கள் மங்களகரமான வாத்தியங்களை ஓசை செய்ய, அவ்வோசை ஆகாயத்தில் சஞ்சரிக்கும் தேவர்களின் விமானங்களை அடைந்து சிவபிரானைச் சேவிக்க இதுவே தக்க தருணமெனத் தேவர்களுக்கு அறிவித்தது.